கப் ராகி மாவை வச்சு ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். எல்லாருக்கும் முட்டு வலி, அயன் குறவு, கல்சியம் குறவு எல்லாம் இருக்குது. அதெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கு நம்ம வீட்டு சாப்பாட்டிலேயே அதெல்லாம் வராமல் கொஞ்சம் பாதுகாக்கலாம். நாற்பது வயசு கடந்த பொம்பளைகளுக்கும் நிறைய உடல் உழைப்பு போடுற ஆம்பளைங்களுக்கும் இதை சாப்பிடலாம். சின்ன குழந்தைகளுக்கும் ரொம்ப நல்லது. எலும்பெல்லாம் பலப்படும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த கப்பு நூற்றி அறுபது எம்எல் கப்புக்கு ஒரு கப்பு ராகி மாவு எடுத்து அதுக்கு ஸ்மெல் கொஞ்சம் போகிறதுக்கு வேண்டி கொஞ்சம் வறுத்திருக்கேன். பச்சை வாசனை போகிறதுக்கு ரொம்ப கலர்லாம் மாறாமல் வறுத்து எடுத்துருங்க. வறுத்தாச்சு எடுத்து வச்சுக்க போகிறேன். அப்புறம் ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் ஆழமானது. அதில் நான் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் தாராளமாகவே ஊற்றிருக்கேன். ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெயில் செஞ்சால் தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் வேணால் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேண்டான்னாக்கா வேறு கு உங்கள் குக்கிங் ஆயில் யூஸ் பண்ணுங்கள். ஒரு ஆளுக்கு வேண்டி கொஞ்சமாக செய்ய. நீங்கள் கொஞ்சம் நல்லா ராகி எல்லாம் விருப்பமானாலும் கொஞ்சம் நிறையவே செய்துக்கிடுங்க. உங்கள் அளவுகளை உங்களுக்கு ஏற்ற மாதிரி கூட்டிக்கிடுங்க. இதில் நம்ம ஸ்பெஷலாக ஒரு இன்க்ரீடியன்ட்ஸ் சேர்க்க போகிறேன். அது கீரை தான். எங்கள் வீட்டில் இருந்து பறித்த முளைக்கீரை தான். ஒரு இந்த அளவுக்கு ஒரு கையில் எடுக்கிற அளவுக்கு எடுத்திருக்கேன். கழுவி வச்சுருக்கேன். நல்ல இலைக்கீரையாக பார்த்து நீங்கள் முருங்கைக்கீரை இருந்தால் முருங்கைக்கீரை போடலாம். பிள்ளைகளுக்கு கொடுக்கும்போது முருங்கைக்கீரையெல்லாம் கொஞ்சம் வெந்து கொடுக்கறது தான் நல்லது. இல்லாட்டா வயிற்றை வலிக்கும். எண்ணெய் சூடாச்சு, கடுகு போடலாம். கடுகு வெடிக்குது. உளுத்தம்பருப்பு அதெல்லாம் நீங்கள் அளவுக்கு போட்டுக்கிடுங்க. அது ஒரு ஃபிஃப்டீன் செகண்டு, கொஞ்சம் பதினஞ்சு செகண்ட் அது கொஞ்சம் பொரியட்டு, பொரிஞ்ச பிறகு கடலைப்பருப்பு அதுவும் கொஞ்சமாக போட்டிருக்கேன். மிதமாக வச்சுக்கிடுங்க. இன்றைக்கி ரெண்டு பல் பூண்டு சேர்க்க அப்புறம் கொஞ்சம் பொரியணும். பொரியட்டால் சோக்கு சோக்குன்னு இருக்கும். வெங்காயம் பூண்டையும் இந்த மாதிரி வெட்டி போட்டுக்கிடுங்க. ஒரு பச்சை மிளகாய், ஒரு பத்து கருவேப்பிலை வதக்கிடுவோம். கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும், கலர் மாற வேண்டாம். அளவுக்கு ஜீரகம் ஒரு ஐம்பது ஜீரகம் இருக்கும். தேங்காய் ஒரு அரை கப் எடுத்துருக்கேன். தேங்காய் நீங்கள் போடணும், போட்டால் தான் அதுக்கு ருசி வரும். இதுதான். கொஞ்சமாக உப்பு, இப்போ இந்த நூற்றி அறுபது எம்எல் கப்புக்கு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு ரெண்டு கப்பு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஊற்ற போகிறோம். இனி மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுங்க. நீங்கள் பார்த்து உப்பு போட்டுக்கிடுவோம். வதக்க மறந்துட்டேன், அதனால் தனியாக கொஞ்சம் வதக்கி போடேன். என்னடா இவ எல்லாத்துக்கும் ஒரே ஸ்பூன் யூஸ் பண்ண நினைக்கிறேன். நம்ம சாப்பிட்றதுக்கு தானே. வதக்கின கீரையை இந்த போட நீங்கள் அந்த எண்ணெயிலே வெங்காயத்து கூட வதக்கிடுங்க, மறந்துட்டேன். இது கொதிக்கிற முன்னாடி நீங்கள் இட்லி பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சுட வச்சுடுங்க. நம்ம வேக வச்சு ஆவியில் வேக வச்சு தான் எடுக்க போகிறோம். வயசானவங்களுக்கும் சாப்பிடலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கூட வேணால் சட்னி வச்சுக்கிடுங்க. நான் சட்னி எதுவும் வைக்கல, அப்படியே தான் சாப்பிட போகிறோம். தேங்காய் நிறைய போட்டிங்கன்னா சும்மாவே சாப்பிடலாம். பிள்ளைகள் கையில் ஒன்று ரெண்டாக எடுத்தே சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சிரும். முன்னாடியெல்லாம் இட்லி தோசை அதுக்கப்புறம் இது மாதிரி எல்லாம் தான் வீட்டில் புட்டு ஆப்பம் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இந்த மாதிரி ராகி இதில் எல்லாம் தான் செஞ்சு கொடுப்பாங்க. ராகி களி, ராகி உருண்டை, இது ராகி உப்பு உருண்டைன்னு சொல்லலாம். இதில் நம்ம கொஞ்சம் கீரை போட்டிருக்கேன். நீங்கள் முருங்கைக்கீரை போடலாம், பாலக்கீரை கூட வதக்கி சேர்க்கலாம். பிள்ளைகள் கீரை சாப்பிட மாட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் இப்படி ஏதாவது ஒரு வழியில் கொடுத்தா தான் ஆச்சு. நல்லா கொதிக்குது. இனி மாவு போட்டுடலாம். நல்லா திரண்டு வரும். அப்படியே தட்டி தோசை கல்லில் கொஞ்சம் நெய் போட்டு அடையாட்டும் செஞ்சு கொடுக்கலாம். எடுத்துடலாம். நல்லா இப்படி பாத்திரத்தில் ஒட்டாமல் வந்தாச்சு. கொஞ்சம் ஆறட்டு. ஆறினப்புறம் ஒரு உருண்டை பிடிச்சி காட்டுறேன். கொஞ்சம் கை பொறுக்க சூடு வந்தோன்னா கொஞ்சம் சின்ன மாதிரி உருண்டை எடுத்து கையில் லேசாக எண்ணெய் தடவிக்கிடுங்க. ஒட்டும் போ ஒட்டுனா இந்த மாதிரி உருண்டையாட்டு எடுத்துக்கணுங்க. சின்ன பிள்ளைகள் சாப்பிடக்க வேண்டியது இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டை. இதே மாதிரி தேங்காய் வெல்லம் ஏலக்காய் போட்டு இதே மாதிரி கிண்டி சின்ன சின்ன உருண்டையாக போட்டு ஒரு பவுலில் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா, ஒரு ஃபோர்க்கும் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா அவங்களே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ஸ்கூலுக்கும் கொண்டு கொடுத்து விடலாம். செஞ்சு பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள்.
நம்ம பிள்ளைகளுக்கு நம்ம முடிஞ்ச அளவு நம்மளால் ஹெல்த்தியாக கொடுக்கும். வாரம் ஒரு நாள் அவங்க எப்படியும் மேகி, பாஸ்தா அதெல்லாம் கண்டிப்பாக, பீஸா அதெல்லாம் கண்டிப்பாக கேட்பாங்க. அது இருக்கட்டு, இதையும் இதை கூடுதல் ட்ரை பண்ணுங்க. எண்ணெய் தொட்டு தொட்டு கையில் கொஞ்சம் தண்ணி தொட்டுட்டு உருட்டுனா இன்னும் அழகாக வருது. நீங்களும் அதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. நான் தண்ணி தான் வச்சுருக்கேன் பாருங்கள், கையில் அழகாக உருட்டை வருது. குக்கி கட்டர் இருந்தால் அதுலேயும் டிசைனாக டிசைனாக செய்து வேக வச்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைகளுக்கு இன்னும் பிடிக்கும். தண்ணியும் ஒன்றுக்கு ரெண்டு வைக்க முடியல, அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மாதிரி தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே வைங்க. அப்போ இன்னும் ரொம்ப திக்காக இருக்கும். எப்படி நம்ம ஸ்டீம் பண்ணி தான் எடுக்க போகிறோம், அதனால் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி குறைச்சி பாருங்கள். செய்ய போகிறோம் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. வாட்ச் ஃபுல் வீடியோ Kathija's Cookbook யூடியூப்பில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சத்தானது, சுவையானது. பிள்ளைகளுக்கெல்லாம் நீங்கள் ஒரு ஃபோர்க் போட்டு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லா இருக்கும், சாப்பிடுவாங்க. இதில் கீரை வேறு சேர்ந்துருக்குது, இன்னும் ஹெல்த்தியாக சாப்பிடலாம். Have a good day to all. Share பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஸ்டீமரில் தான் வச்சுருக்கேன். வெந்தாச்சு, அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. பார்க்கலாம். இது மாதிரி நீளமான கைப்பிடி உள்ள ஸ்பூன் வாங்கி வச்சுக்கிடுங்க. தான் நமக்கு எடுத்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும். பாருங்க, எடுத்தாச்சு. அவ்வளோதான், சுவையான ராகி மினி பால்ஸ் ரெடி ஆயாச்சு. ட்ரை பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். Have a good day.